எங்களோட பிரச்சாரம் வந்து புதுச்சேரி மாநில அந்தஸ்து பெறணும் ஐயா. அதுக்கு அடுத்தது முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு இந்த புதுச்சேரி மாநிலத்தில். தொடர்ச்சியாக எவ்வளோ வந்து இதுவரையிலும் நடக்கக்கூடியாத ஒரு கொடுமையான ஒரு சம்பவங்களும் நிறைய ஒரு புதிய மாற்றங்களும் எதுவுமே வந்து உருவாக்க முடியல. ஏன் உருவாக்க முடியலன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், நான் சொல்ல தேவையில்ல. ஏன்னா எங்களால் முடிஞ்சது ஒரு இலக்கு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். இயற்கை பணி, பொது சேவை, சமூக ஆர்வலர்கள் இருக்க, ரோட்டோரமாக இருக்க, சாலையோரமாக இருக்க மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நாங்கள் உதவி செஞ்சுட்டு வரோம். எங்களோட அமைப்புகள் செயல்னாலும் எங்கள் கூட இருக்கிற ஒரு ஒரு சமூக ஆர்வலர்களாக நாங்கள் மீட்டு கொண்டு வரோம். இளைஞர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க, வாய்ப்பளிங்க. வாய்ப்பளிச்சு அவங்களோட முயற்சி வந்து கொடுத்து பாருங்க. வயதானவங்களே இவங்களே மட்டுமே செஞ்சுட்டு இருந்தா இளைஞர் கையில கொடுத்தா தானே ஐயா தெரியும். அவர்களும் வந்து ஒரு இருபது வயசு இருபத்தோரு வயசு இல்லைல்ல, அவருக்கு ஒரு முப்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் அந்த பாராளுமன்றத்தை நோக்கி போனார்னா அவரோட அடித்தளம் நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. புதுச்சேரி மாநிலத்தில் இளைஞர்கள் யாரெல்லாம் வேட்பாளர் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எங்களோட கூட்டமைப்பு சார்பாக ஆதரவு தெரிவிக்கணுன்றது முன்கூட்டியே தெரிவித்ததுனால வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளராக தமிழ்வேந்தன் என்ற ஒரு நபர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்சி சார்பற்ற இல்லாமல் பொதுநலமாக இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய காரணத்தாலையும் அவர் வந்து வேட்பாளர்களாக இளம் இளைஞர்கள் என்ற ஒரு முறையிலையும் அவருக்காக நாங்கள் வந்து இந்த கூட்டமைப்பு சார்பாக அவர்களை வந்து நாங்கள் வாக்களிக்கிறதுக்கு முழு ஒத்துமையும் முழு ஒற்றுமையும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்காக ஆதரவு திரட்டுறதுக்காக நாங்கள் எல்லாம் வந்து காத்துட்ருக்கோம். இன்னும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பேசுகிறோம். வருகின்ற இளைஞர்களுக்கு நிறைய வாக்குறுதிகளும் அவர் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கூட்டமைப்புக்கு நிறைய விஷயங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் அந்தஸ்து பெறத்துக்கு ந மாநில அந்தஸ்து பெறணும், இதுக்காக ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். இது வந்து புதுச்சேரி மாற்றத்தை வந்து இளைஞர் கையில் வந்து கொடுக்கணுன்றது எங்களோட முயற்சி இருக்கிறதுனோட புதுச்சேரி மாநிலத்தோட எதிர்பார்ப்பும் கூட. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆதரவு வந்து எல்லாருக்கும் வந்து ஒற்றுமையோடு நாங்கள் செயல்படுவோன்றது உறுதி கொண்டு நன்றி நன்றி. இது பார்த்தீங்கன்னா இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தம் சமூக அமைப்புகளும் சமூக செயல்பாட்டாளரும் அறிவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து திமுக மற்றும் வந்து காங்கிரஸ்க்கு வந்து இந்தியா கூட்டணியில் வந்து வேட்பாளராக வந்து நாங்கள் அறிவிப்போன்றது சொல்லியிருக்காங்க. எங்களோட கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் தொண்டு நிறுவனங்கள் நிறைய செஞ்சுட்டு வரோம். நிறைய வந்து சேவைகள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கோம். எந்த விதமான பலன்கள் இல்லாமையும் நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வர்றதுனால எங்களுக்குன்னு ஒரு இளைஞர்கள் இருந்தால் நல்லா இருக்கும், இளைஞராக வந்து நின்னா இந்த வேட்பாளராக வந்து நல்லா எங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கோ பேசுறதுக்கோ ஒரு பாராளுமன்றத்துக்கு குரல் எழுச்சி பண்ணுறதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கும் நல்ல விஷயங்கள் மாநிலத்து அந்தஸ்தை பெறத்துக்கும் ஒரு வலிமையான ஒரு இளைஞராக வந்து தேர்ந்தெடுக்கணுன்றதுனால நாங்கள் கூட்டமைப்பு சார்பாக முடிவு பண்ணியிருக்கோங்க. எங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தி ஏழு அமைப்புகள் மேலே இருக்கின்றோம். தமிழக பகுதியிலும் வந்து ஒரு முப்பத்தி நாலு அமைப்புகள் வந்து எல்லாம் ஒன்றிணைந்து தமிழ்நாடும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து செஞ்சுட்டு வரோம். இந்த கூட்டமைப்பு சார்பில் வந்து முயற்சி பண்ணி எடுக்கிற காரணங்கள் என்னன்னா எந்த விதமான பலன்கள் நாங்கள் எதையும் வந்து எந்த கட்சியும் சார்ந்து நாங்கள் செயல்படலை ஐயா.
எங்களோட கோரிக்கை என்னன்னா இளைஞர்கள் வரணும். இளைஞர்களுக்கு நாளை வரும் சமுதாயத்துக்காவது இந்த இளைஞர்கள் வந்தால் மாற்ற முடியுன்ற ஒரு நம்பிக்கையால தான் இவ்வளோ பெரியவங்களாம் இப்போ என் கூட இருக்காங்கன்னா, இவ்வளோ வயது என்னோட வயது பெரியவங்களும் இருக்காங்க, நான் சின்ன வயசாக இருக்கேன்னா நம்மளோட இளைஞர்கள் மட்டும்தான் இதெல்லாம் செயல்படுத்த முடியுன்ற ஒரு நம்பிக்கையாக தான் எல்லாம் ஒன்றா கை கோத்துருக்கோம் ஐயா. கட்டாயமாக தமிழ்வேந்தன் அவர்களுக்கு வந்து பிரச்சார வேட்பாளர் வந்து பிரச்சாரம் வந்து கட்டாயம் நாங்கள் மேற்கொள்வோம் ஐயா. எல்லா இளைஞர்களுக்குமே வந்து நாங்கள் எல்லாருக்குமே மாற்றத்துக்கான முயற்சியும் கட்டாயம் இது வந்து கொண்டு செல்லுவோம் ஐயா.